மாதா தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நண்பர்களே, நாம் எல்லாருமே வாழ்விலே உயர்வடைய வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று தான் நினைக்கிறோம். அவ்வாறு உயர்வடைவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் முதுகெலும்பு போன்ற ஒரு மிக முக்கியமான ஒன்று இருக்கிறது. அது என்ன? இதோ தாமஸ் ஆல்வா எடிசன் என்ற அறிவியலாளர் மின்விளக்கையும் புகைப்பட கருவியையும் போன்ற பல புதிய படைப்புகளை கண்டுபிடித்தவர். அவரது படைப்புகளை பற்றி என்ன சொல்கிறார் என்று கேளுங்கள். அவர் சொல்கிறார், I never did anything worth doing by accident, nor did any of my inventions come by accident. They came by hard work. அதாவது, நான் தற்செயலாக மதிப்பிற்குரிய செயல் எதையும் செய்துவிடவில்லை, தற்செயலாக எந்த கண்டுபிடிப்பும் நிகழவில்லை, இவை அனைத்தும் கடின உழைப்பின் பலனாக வந்தவையே. உலகம் அவரை போற்றியது மின்விளக்கை கண்டுபிடித்ததற்காக, புகைப்பட கருவியை கண்டுபிடித்ததற்காக, தொலைக்காட்சியை கண்டுபிடித்ததற்காக. ஆனால் எப்படி அவரால் இதெல்லாம் செய்ய முடிந்தது? It happened by chance. ஏதோ திடீரென்று நடந்துவிட்டது, நிகழ்ந்துவிட்டது என்று சொல்ல முடியுமா? அவரே சொல்லுகிறார், இவை எதுவுமே தானாக வந்துவிடவில்லை, எல்லாமே என்னுடைய கடின உழைப்பால். ஒவ்வொரு நாளும் பல ஆய்வுகளை மேற்கொண்டு பல ஆய்வுகளுக்கான இந்த கருவிகளை கொண்டு செயல்பட்டு செயல்பட்டு இரவும் பகலும் உழைத்து இவை எல்லாவற்றையும் அவர் கண்டுபிடிக்கிறார். அவர் கூறுகிறார், நான் தற்செயலாக மதிப்புக்குரிய செயல் எதையும் செய்ய விடவில்லை, தற்செயலாக எந்த கண்டுபிடிப்பும் நிகழவில்லை, இவை அனைத்தும் என்னால் செய்ய முடிந்தது என்றால் கடின உழைப்பின் பலனாகவே இவை வந்தன. நண்பர்களே, அதனால்தான் நான் சொன்னேன், வாழ்விலே முன்னேறுவதற்கு ஒரு முதுகெலும்பு போன்ற இருப்பது இந்த கடின உழைப்பு. இந்த கடின உழைப்பு நிலையாக இருந்தால், உறுதியாக இருந்தால் வாழ்க்கையிலே உயர்வு நமக்கு கிடைக்கும். இந்த கடின உழைப்பு நமக்கு இல்லை என்றால் வாழ்க்கையிலே நாம் முன்னேறப் போவதே கிடையாது. எனவே உணர்ந்து கடின உழைப்பின் அவசியத்தை உள்வாங்கி உழைத்து வாழ்வோம், வெற்றி பெறுவோம். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.